செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் சில பகுதிகளில் நிலவும் கடும் வறட்சியினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிரமத்திற்கு மத்தியில் பயிற்சிகையில் ஈடுபட்ட போதிலும் உரிய நேரத்தில் மழை கிடைக்காமையினால் அம்பாறை திருக்கோவில் விவசாயிகளும் நிர்கதியாகியுள்ளனர்.
அம்பாறை திருக்கோவில் பகுதியில் விவசாயத்தை நம்பி சுமார் 2000 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்களுக்கு சாகாமம் குளத்தின் ஊடாகவே நீர் பாய்ச்சப்படுகின்றது. எனினும் இம்முறை ஏற்பட்ட வறட்சியை தொடர்ந்து சாகாமம் குளம் உள்ளிட்ட ஏனைய நீர்நிலைகள் வற்றி போனதால் 500 ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலம் இதுவரை அழிவடைந்துள்ளது.
இது எந்த வயலையா, இதுக்கு தண்ணி நிலைமையெல்லாம் கடும் கஷ்டமா இருக்கு. ஆற்றுல கூட தண்ணி இல்லை, இந்த குளத்துல கூட தண்ணி இல்லை. கடும் கஷ்டத்து மத்தியில் இந்த வயலை செய்து கொண்டு பாரிய இழப்புக்கும் நஷ்டத்துக்கும் நாம் வந்து இப்போ முகம் கொடுக்க வேண்டியா இருக்கு. மழை இல்லாட்டி இதில் நாங்கள் என்ன செய்யறோன்னு தெரியலையா.
சாகாமம் குளத்தில இருந்து மேற்பட்ட ஏரியாவில் மழையை நம்பி வேளாண்மை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. செஞ்ச வேளாண்மை இப்போ வறட்சி அடைஞ்சி வெள்ளாமை எல்லாம் செத்து மடிஞ்சு போய் கிடக்கிறத கண்டு கூடாது நாங்கள் கண்டு கொண்டிருக்கோம்.
திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள விவசாயிகள் மாத்திரமின்றி கால்நடைகளும் இந்த வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளன.
எங்களுக்கு இந்த மாடை கொண்ட தண்ணி கொண்ட கொடுக்கறதுக்கு இது வேறு இடங்கள்ல தண்ணியும் இல்லை. ஒரு மழை இல்லாததால் இந்த பொண்டாட்டி உள்ள குட்டிகளுக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்க இல்லாமல் இருக்கு. நான் வச்சிருந்த மாட்டில் அரைவாசி மாடு கூட மோசம் போயிட்டு.
மழையை நம்பித்தான் நாங்கள் இந்த வயல்கள் எல்லாம் செய்து நாங்கள். ஆகவே இந்த வயல் முழுதும் இப்போ மண்ணோட மண்ணாக முழுதும் செத்து மழை இல்லாமல் முழுதும் மடிஞ்சு போயிட்டு, குளத்திலே கூட நீர் இல்லாமல் போயிட்டு.